எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வீட்டில் இரண்டாயிரம் கிலோ குப்பை, அதோடு கரப்பாம்பூச்சி, எலி, மூட்டைப்பூச்சி, சிறு சிறு பாம்புகள் உள்பட ஒரு டஜன் ஜந்துக்கள், ஆங்காங்கே எரிந்து கருகிய நிலையில் தொங்கும் ஸ்விட்ச் பாக்ஸுகள், ஒரே ஒரு லோ வோல்டேஜ் லைட்டுன்னு கற்பனையே செய்து பார்க்க முடியாத ஒரு வீட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக வெளியுலக தொடர்பில்லாம வசிச்சுட்டு இருக்காங்க ஒரு தாயும் மகளும். கோவை ராம்நகர் பகுதி அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த வீட்டில் நள்ளிரவு பூஜை, ஜடாமுடி மூதாட்டி வசிக்கிறதா திகில் கிளப்பக்கூடிய செய்திகளெல்லாம் வெளியாகிட்டு இருந்தது. அதை Coimbatore மிஸ்ட்ரி ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கு பேசிட்டு இருந்தாங்க. இது தொடர்பாக oneindia tamil ஸ்பாட்டுக்கே போயிட்டு விசிட் அடித்து முழு தகவலையும் பெற்றிருக்காங்க. கோவை ராம்நகர் பகுதியை சேர்ந்தவர் சுமார் எழுபது வயதான மதிக்கத்தக்க மூதாட்டி. இவருக்கு சுமார் நாற்பது வயதுல ஒரு மகள் இருக்காங்க. பெரியதாக வெளியுலக அனுபவம் தெரியாத இந்த தாயும் மகளும் தந்தையின் அரவணைப்புல பாசத்துல வாழ்ந்து வந்திருக்காங்க. கடைக்கு போறது, குப்பை கொட்டுறது, குடும்பத்தை பாத்துக்கிறதுன்னு எல்லாத்தையுமே தந்தை தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருடைய மகள் டெல்லி பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்றவர். இவர்கள் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் மெத்த படித்தவர்களாகவும் நுனி நாக்குல ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. மேலும் வங்கி பரிவர்த்தனை உள்பட அனைத்து வசதிகளும் இவர்களது டோர் ஸ்டெப்புக்கே வந்திருக்கு. இந்த வீடு தவிர பல வீடுகள் இவங்களுக்கு சொந்தமாகவும் உள்ளது. அழகாக சென்று கொண்டிருந்த இவங்களோட வாழ்க்கையில இடியாக வந்திறங்கியது தந்தையின் இறப்பு சம்பவம். ஆம், மூதாட்டியோட கணவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக்குறைவால உயிரிழந்து போயிட்டாரு. கணவர் இறந்த துக்கத்தில் தாயும் தந்தையை இழந்த துக்கத்தில் மகளும் கடும் மன அழுத்தத்துக்கு ஆளானாங்க. அவர்தான் உலகம் என்றிருந்த நிலையில அவருடைய இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி போனாங்க. இதனால வீட்டை சரியாக பராமரிக்காம சாப்பிடக்கூடிய பொருட்களை குப்பை மாதிரி அங்கேயே போட்டு வச்சிருந்திருக்காங்க. சேர்ந்த குப்பையை கூட அவங்க அகற்றவே இல்லை. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோவுக்கு மேலான குப்பை கூளங்களுக்கு நடுவுல தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்ல வெகு சிலரோடு மட்டும்தான் அவங்க பேசுறாங்களாம். தந்தை இருக்கும்போதே அந்த வீட்டில் எப்போதும் பூஜைகள் நடக்கும். இப்போது கூட நள்ளிரவில் சில பூஜைகள் நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் கூட அப்பார்ட்மெண்ட்ல பரவிட்டு இருந்திருக்கு. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறையில தீப்பிடித்த நிலையில அதை கூட வெளியே சொல்லாம மருத்துவம் உள்ளிட்ட எமர்ஜென்சி சூழ்நிலைகளிலும் கூட வீட்டை விட்டு வெளியே வராம தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல மர்ம தகவல்கள் அங்கு வெளியாகிட்டு இருந்தது. சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இதற்கு எப்படியாவது தீர்வு காண வேண்டும் அப்படின்னுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட் வாசிகள் முடிவெடுத்தாங்க. தன்னார்வலர்கள் மற்றும் கோவை மாநகராட்சிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மாநகராட்சி ஊழியர்கள் அங்கு வந்து இரண்டு லாரிகள்ல குப்பைகளை ஏத்திட்டு போயிருக்காங்க. இது போக இன்னுமே அங்கு குப்பைகள் இருக்கிறதாகவும் அதனை அகற்றவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா குடியிருப்பு வாசிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் பல்வேறு ஊடகங்கள்ல வெளியான நிலையில அந்த தாயும் மகளும் கடும் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்கிறதா கூறப்படுது. இது குறித்து அந்த அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்த இளம்பெண் ஒருத்தங்க oneindia கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஊடகங்கள் எல்லாவற்றையும் மிகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட சிலரோட தான் பேசுறாங்க. அவ்வப்போது வராண்டாவில் நடப்பாங்க. மூதாட்டியின் கணவர் உயிரிழந்த நிலையில கடும் மன அழுத்தத்திற்கு ஆளாகிட்டாங்க. அதனால குப்பையை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்திருக்காங்க, சுத்தமே செய்யல. இது குறித்து எங்களுக்கு தெரிய வந்ததை அடுத்து தான் நாங்கள் தன்னார்வலர்களுக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்தோம். அப்படித்தான் இந்த விஷயம் வெளியில வந்தது. மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உரிய மனநல ஆலோசனையை வழங்க வேண்டும். அதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தேவை. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சில நல்ல உள்ளங்கள் மூலமாகத்தான் இப்படி ஒரு வீடு இருக்கிறதே வெளியில தெரிய வந்தது. அதே அப்பார்ட்மெண்ட்ல அவங்களோட ரிலேட்டிவ்ஸும் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு அவங்க தீர்வு காண எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. சுத்தம் செய்ய வந்த மாநகராட்சி அலுவலர்கள் ஊழியர்களை, உங்களை யார் வர சொன்னது, திருட்டு வழக்கு கொடுத்துடுவோம், எங்கள் அப்பார்ட்மெண்ட் குறித்த செய்திகளில் தவறான தகவல்களை வரவைத்து பெயரை கெடுத்து விட்டீர்கள் அப்படின்னுட்டு அதிகாரிகளையும் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மேலும் அந்த வீட்டை சுத்தம் செய்து அவங்களுக்கு மனநல ஆலோசனையும் வந்து கொடுக்கணும். இதற்கு அவங்களுடைய உறவினர்களும் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருப்போர் நல சங்கமும் தடையா இருக்காங்க. முதலில் அவங்களுக்கு உளவியல் ஆலோசனை வழங்குவதே அத்தியாவசியம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.